පහුගිය කාලේ මේ රටේ නීතියක් තිබුණේ නැහැ. සල්ලි තියෙන තැන තමයි නීතිය තිබුණේ.
கடந்த காலத்தில் இந்த நாட்டில் சட்டம் ஒன்று இருக்கவில்லை.
පක්ෂ බලෙන් වැඩ කරගෙන තමයි තිබුණේ.
பணம் இருந்த இடத்தில் சட்டம் இருந்தது. அதிகாரம் உள்ளவர்களால் மாத்திரம் நிறைவு செய்யக்கூடிய விடயங்கள் இருந்தன.
හැමතැනම දූෂණය නීතිය මෙහෙයවන ආයතන හැම එකේම දූෂණයක් තිබුණා.
அனைத்து இடங்களிலும் ஊழல் இருந்தது. சட்டத்தை நிர்வகிக்கும் அனைத்து நிறுவனங்களிலும் ஊழல் இருந்தது.
මේ රටේ උත්සාහ කරනවා තාම 100% සාර්ථක නෑ.
இன்னும் 100% வெற்றி பெறவில்லை என்ற நிலைப்பாட்டினை உருவாக்குவதற்கு அவர்கள் இந்த நாட்டில் முயற்சி செய்கின்றார்கள்.
නමුත් මේ රටේ චේතනාවක් තියෙනවා. පුළුවන් ඒගොල්ලෝ වැරදි කරන්නේ.
இருப்பினும் இந்த நாட்டில் நோக்கம் ஒன்று அரசாங்கத்திற்குள்ளது.
ඒගොල්ලෝ හොරකම් කරන්නේ නෑ. ඒ කාරණා ඒක හොඳ අපි ඒ අන්තිමෙන් 100% ඒගොල්ලන්ට වෙනකොට ඒ ජනතාවගේ බලාපොරොත්තු එකක් තියෙන්නේ.
குறைந்தபட்சம் அவர்கள் திருட மாட்டார்கள், அவர்கள் ஏமாற்ற மாட்டார்கள். அதற்காக அவர்களை 100% அந்த விடயத்தில் நம்ப முடியும். இருப்பினும் மக்களின் எதிர்பார்ப்புகள் அதனை விட சற்று அதிகமாகியுள்ளன.
ඒ නීතියට පිටුවහල් හොරකම් කරලා දූෂණය කරලා අයට නීතිය හමුවට ගේනවා කියන එකයි ජනතාව බලාපොරොත්තු වෙන්නේ.
சட்டத்தை மீறியவர்கள், திருடியவர்கள், ஊழலில் ஈடுபட்டவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள்.
දැන් මේ විරුද්ධ පක්ෂ කවුද?
இப்பொழுது இந்த நாட்டின் எதிர்க்கட்சி யார்?
රටම කාලා හොරකම් කරලා ඔක්කොම ගණන් තියෙන දේවල් කරලා ඉවරලා රට විනාශ කරපු සෙට් එකක් එකතු වෙලා තමයි විරුද්ධ පක්ෂය හදන්නේ.
முழு நாட்டையும் சாப்பிட்டு திருடி அனைத்தையும் விற்று நாட்டை அளித்த குழு ஒன்று சேர்ந்து எதிர்க்கட்சியை உருவாக்கியுள்ளது. அந்த குழுவில் ஒன்றின் மீது கை வைத்தால் அவர்கள் அனைவரும் சென்று எதிர்ப்பு தெரிவிப்பார்கள்.
ඒ සෙට් එකේ එක්කෙනෙක් හරි අත ගැහුවොත් ඔක්කොම ගිහලා විරුද්ධ කරනවා. ඒ විරුද්ධ පක්ෂ එක්ක මාත් හිටියා, ඔක්කොම පොට්ටුවත් එක්ක හිටියේ නෑ.
நான் அந்த எதிர்க்கட்சியுடன் இருந்தேன். நான் மொட்டு கட்சியுடன் செல்லவில்லை.
ඒගොල්ලොත් එක්ක විරුද්ධ ප්‍රකාශ කරලා හිටියේ.
ஆனால் நான் எதிர்க்கட்சியில் இருந்த மற்ற நபர்களான சஜித், ரணில் ஆகியோருடன் அரசியல் செய்தேன்.
ඒ විරුද්ධ පක්ෂයේ ඉන්න අය එතකොට සජිත්ලා රනිල්ලා ඒගොල්ලොත් එක්ක මම දේශපාලනය කරා.
ஆனால் பாராளுமன்றத்திற்குள் சண்டை போட்டு பின்னர் சாப்பாட்டு மேசையில் அமர்வார்கள்.
නමුත් පාර්ලිමේන්තුව ඇතුලේදී කතා කරන අය ගහගත්තට කෑම මේසවලට ගිහලා වාඩි වුණාම ඔක්කොම මචං කියලා කියාගෙන ඊයේ කරපු තැන මොනවද, ඊයේ නිදාගත්තේ කොහෙද, ඊයේ කවුරු එක්කද හිටියේ, ඊයේ අපි කීප දෙනෙක් එක්කද ඔය පස්සේ තමයි කතා කරන්නේ.
நேற்று என்ன செய்தீர்கள் என்று கேட்பார்கள். நேற்று எங்கே தூங்கினீர்கள்? நேற்று யாருடன் இருந்தீர்கள்? எத்தனை பெண்களுடன் இருந்தீர்கள்? அந்த நேரத்தில் அதனை பேசிக் கொண்டிருப்பார்கள். இவர்கள் சிறந்த நண்பர்கள். எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் வேறு வேறானவர்கள் அல்ல. அவர்கள் அனைவரும் ஒன்றுதான், ஒன்றே நினைக்கின்றனர், ஒரே இலக்கினை கொண்டுள்ளனர், நோக்கம் ஒன்றுதான்.
ඒ වෙලාවට හොඳම මිත්‍රයෝ. ඒ කාලේ විරුද්ධ පක්ෂයන්ගේ මොන පිරිවි ගියත් ඒගොල්ලෝ වෙනස් නෑ, ඔක්කොම එක වගේ තමයි.
அவர்கள் அனைவரும் மதுவையும் சூதாட்டத்தையும் விரும்புவார்கள்.
හිතන්නේ එක විදිහට.
அது எதிர்க்கட்சி ஊழல்வாதிகளின் ஒன்றியமாகும்.
ඊළඟ ඒගොල්ලෝම එකයි. අරමුණු එකයි.
75 ஆண்டுகளாக நாட்டை வீழ்ச்சிக்கிட்டுச் சென்ற ஒன்றியமாகும்.
හදලා කන එකයි. ඒ බඳුකම හුඟක් දියුණු ඒ ඔක්කොම ඒගොල්ලෝ එක හා සමානයි.
இந்த 75 ஆண்டுகளில் நாடு வீழ்ச்சியடைந்து விட்டது. அண்மை நாட்களில் நாம் அழும் வரை சிரிக்க வைக்கும் நகைச்சுவைகளை கேட்டோம்.
ඒතකොට විරුද්ධ පක්ෂයේ කීප දෙනෙකුට එකමුතුවක් අවුරුදු 75 රට විනාශ කරපු රට අපිනාශයට ගෙනියපු කට්ටියගේ එකමුතුවක්.
ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கே 2048 நாடு வளர்ச்சியடையும் என கூறினார்.
එතකොට මේ අවුරුදු පහුගිය 75 කාලය පුරාවට රට කඩන් වැටලා තමයි තියෙන්නේ.
பின்னர் அவர் மக்களை இதுபோன்ற தந்திரங்களை சொல்லி ஏமாற்றுகின்றார். அவர் எப்படி பலமிக்கவர், சக்தி வாய்ந்தவர் என்று சொல்ல முடியும்?
පහුගිය දවස්වල අපි ඉඳ ඇඬලා හිනා වෙන්න පුළුවන් විහිළු කතාවක් ඇහුවා.
48ஆம் ஆண்டில் நாட்டை கட்டியெழுப்புவேன் என அவர் கூறுகின்றார். இதுபோன்ற அரசியல் தலைவர்கள் எங்களிடம் உள்ளனர்.
රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා ජනාධිපති වෙලා කිව්වා 2048 රට දියුණු වෙනවා කියලා.
உலகில் ஒரு அபிவிருத்தியடைந்த நாட்டிற்கு சென்று இதனை இவ்வாறு செய்ய முடியும் என்று சொன்னால் நீங்கள் நிச்சயமாக உரத்த குரலில் கொல்லப்படுவீர்கள்.
එතකොට ඒ වගේ කරා අපි ගිහිලා ජනතාව රවට්ටන්න බෑ.
எதிர்க்கட்சியில் அடுத்த பிரச்சனை என்னவென்றால் தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவர்கள் இல்லை.
ගොටබය කොහොමද කියන්නේ? රට විනාශ කරපු රට හදනවා.
அவர்கள் அரசியலுக்கு மாத்திரமே இருக்கின்றார்கள்.
මේ වගේ දේශපාලන නායකයෝ අපිට ඒගොල්ලෝගේ දේශපාලනය සීමා වෙලා තියෙන්නේ ඒ වර්ෂය සඳහා ඉදිරිපත් කරන අයවැය ලේඛනයට පමණයි.